கோயிலுக்கு போறதுக்கு திருமாவளவனுக்கு என்ன அருகதை இருக்குன்னு கேட்கிறேன். இந்துக்களாக இருந்தால் நீ வேசியின் மகன் சொன்ன மனிதன் எப்படி கோயிலுக்குள்ள போலான்னு கேட்கிறேன். நீ எந்த ஆபாச பொம்மைகளை பார்த்து ரசிப்பதற்கு திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போன? சனாதன தர்மத்தை வேற இருப்போம்னு சொல்லி மாநாடு போட்டுவிட்டு திருச்சியில நீ இப்ப என்னடா வந்து திருப்பரங்குன்றம் மலைக்கு போற? நீ இந்துக்களை ஒருமுகப்படுத்துவதற்காக, இந்துக்கள் ஓரணியில் திரள்வதற்காக தமிழகத்தில் அதிக மக்களால் வணங்கப்படக்கூடிய தெய்வமான முருகனை முன்னிறுத்தி பக்தர்களாக நாங்க ஒருங்கிணைந்து ஒரு மாநாட்டை போட்டோம். அது அரசியலுக்காக தான். அதுல என்ன தப்பு? அதே மதுரையில ஜவஹர்லா போய் முந்தா நாள் ஒரு மாநாடு போட்டாரு, ஒரு போன வாரத்துல ஒரு மாநாடு போட்டாரு. அது என்ன மாநாடு? அதையும் விவாதிக்க மாட்டேங்கிறீங்க. அதுவும் மதம் சார்ந்தான மாநாடு போட்டாரு, அதையும் அரசியல் மாநாடு சொல்ல மாட்டேங்கிறீங்க. தன்னெழுச்சியாக முருக பக்தர்கள் ஒன்று கூடினோம். தன்னெழுச்சியாக நாங்கள் அங்கு மேடையில் இருந்த அத்தனை பேரையும் ஏற்றுக்கொண்டோம் தலைவர்களாக. அரசியல் தான் பண்ணுவோம், அரசியல் தான் பண்றோம், அரசியல் தான் பண்ண போறோம். உங்களால முடிஞ்சா நீங்க இந்து மதம் ஒன்று இல்லை, நாங்கள் நாத்திக மாநாடு போடுகிறோம் அப்படின்னு ஆம்பளையா இருந்தா இதை விமர்சனிக்கிறோம், நாத்திக மாநாடு போடுகிறோம். முருகன் என்ற கடவுளே இல்லை, சிவன் என்றவன் கடவுளே இல்லை, பெருமாள் என்பவன் கடவுளே இல்லை, இதெல்லாம் பொய் கட்டுக்கதை அப்படின்னு மாநாடு போட்டு ஸ்டாலின், திருமாவளவன், வைகோ எல்லா பேரும் பேசிட்டுன்ற. ஆண்மை இருந்தா பேசு. திருப்பதி இப்ப
அப்ப இப்போ திருச்செந்தூர்ல நடந்த கும்பாபிஷேகத்துக்கு அவ்ளோ பக்தர்கள் வந்திருக்காங்க. லிட்டரலா வந்து கடல் எது கோவில் எதுன்னே தெரியாத அளவுக்கு அத்தனை பக்தர்கள் வராங்க. இப்ப அத்தனை பேரும் வந்து காணிக்கைகள் செலுத்தியிருப்பாங்க. அந்த காணிக்கைகள் என்னவா?
இவ்வளவு கொள்ளையடிச்சிட்டு போறானோ, 400 கோடி 400 கோடி 400 கோடின்றா. 400 கோடியில நீ எத்தனை கோடி அடிச்சு? அதான் நம்ம கேள்வி. இவ்வளவு ரூபாய் இன்னன்னார் பணம் கொடுத்தாங்க, அரசாங்கம் இவ்வளவு பணம் கொடுத்துச்சு, கோயில் நிதியை இவ்வளவு எடுத்தோம், மொத்தம் இவ்வளவு, இது செலவறிக்கை அப்படின்னு வெளியிட சொல்லுங்க. மப்சல் பேருந்துக்கு வந்து அண்ணா லோக்கல், அண்ணான்னா லோக்கல், வெளியூருக்கு போற பஸ்ஸுக்கெல்லாம் வந்து கருணாநிதி சிலை, அண்ணா சிலை 1 கோடி ரூபா, கருணாநிதி சிலை 1 கோடி ரூபா. நீ எதுக்குங்க செலவு வைக்கிற? செலவைக்க காசு இருக்கு, கல்லூரி கட்ட காசு இல்லையா? ஒப்பனுக்கு பேனா செலவு வைக்க போறேன் 80 கோடியில இல்ல மெரினா பீச்சில், அந்த காசை வச்சு 15 கல்லூரி கட்டலாமே. இந்த உண்டியல் காசையும் கோயில் சொத்துக்களையும் இப்படி சுரண்டி தின்றால் இன்னைக்கு நீங்க சுகபோகமா தின்னுட்டு போயிடலாம். நாளைக்கு உங்கள் சந்ததிகள் மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளாக பிறந்து இந்த சமூகத்தில் நடு ரோட்ல சிக்னல் சிக்னல் பிச்சை எடுத்து நிற்கும் உங்க வாரிசுகள்.
இப்போ திருமாவளவன் சார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோல கூட பாத்தீங்கன்னா அந்த விபூதி எல்லாம் அழிச்சிட்டு அதுக்கப்புறமா அவர் வந்து போட்டோ போஸ்ட் கொடுக்குறாரு. ஸோ இந்த ஒரு விஷயத்துல வந்து இப்ப ஒரு இண்டிவிஜுவலா ஒரு தனி மனிதனா அவருக்கு பிடிச்சதை அவர் செய்யலாம் இல்லையா? ஆனா அவர் அது செஞ்சதுக்கு நிறைய கருத்துகள், கமெண்ட்ஸ் எல்லாமே வருது இல்லையா?
அம்மா, நீ ஒரு ஸ்டாண்டர்டு தான், ஸ்டாண்டர்டு. கூம்பு வடிவத்தில் இருந்தா மசூதி, உயரமா இருந்தா அதுக்கு பேரு சர்ச்சி, அசிங்கமான பொம்மைகள் இருந்தா அது இந்து கோவில், சனாதனத்தை வேறறுப்போம், சனாதன சக்திகளை வேறறுப்போம் அப்படின்லாம் பேசிவிட்டு நீ எதுக்கு கோயிலுக்கு போற? அப்போ உன் கொள்கையில நீ ஸ்திரமா இருக்கியா? கோயிலுக்கு போற, விபூதி வச்சிருக்கிற, போட்டோ எடுக்கணும்னு கேட்குறாங்க. நீ ஹிந்து பறையன் தானே உன்னுடைய சான்றிதழில் வச்சுக்கிட்டு அந்த அடிப்படையில் தானே தனி தொகுதியில் நிற்கிற. அப்போ நீ ஹிந்து தானே, விபூதி வச்சுக்கிறது ஹிந்துக்களின் அடையாளம் தானே, அதையும் அழிக்கிற. எனக்கு ஹிந்து எஸ்சிங்கிற அடையாளம் வேண்டாம் அப்படின்னு பொது தொகுதிக்கு வா. உனக்கு எலெக்ஷன்ல போட்டி போடுறதுக்கு உனக்கு ஹிந்து எஸ்சி சான்றிதழ் வேணும், அந்த டேக்லைன் வேணும். ஒரு கோயிலில் போனால் ஹிந்துக்கள் வைக்கக்கூடிய விபூதி உனக்கு அலர்ஜியா இருக்கா? ஏன் நீ இதை செய்யற? நீ ஏன் அந்த கோயிலுக்கு போனேன்னு கேட்கிறேன். கோயிலுக்கு போறதுக்கு திருமாவளவனுக்கு என்ன அருகதை இருக்குன்னு கேட்கிறேன். ஹிந்துக்களாக இருந்தால் நீ வேசியின் மகன் சொன்ன மனிதன் எப்படி கோயிலுக்குள்ள போலான்னு கேட்கிறேன். நீ எந்த ஆபாச பொம்மைகளை பார்த்து ரசிப்பதற்கு திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போன? நீ யாரு திருப்பரங்குன்றம் கோயில் மேல போய் சாமி கும்பிடுறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கிறது? திருமாவளவனுக்கு என்ன அருகதை இருக்கு? சனாதன தர்மத்தை வேறறுப்போன்னு சொல்லி மாநாடு போட்டுவிட்டு திருச்சியில நீ இப்ப என்னடா வந்து திருப்பரங்குன்றம் மலைக்கு போற நீ? ஏன்னா நாங்க முருக பக்தர்கள் மாநாடு நடத்த போறோம். அது அப்படியே ஒரு மடமாத்திரான திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போய் அப்புறம் சொல்றார், நான் வந்து விபூதியை திட்டமிட்டு அழைக்க வேண்டும் என்று அழைக்கவில்லை, நான் வியர்வையை துடைத்த பொழுது விபூதியும் சேர்ந்து அழிந்து விட்டது அப்படின்னு எதுக்கு பொய் கம்பு சுத்துற? செல்ஃபி கேட்டு வந்த அந்த பெண்ணிடம் போனை வாங்கி செல்ஃபி கேமரா வச்சுக்கிட்டு விபூதியை கரெக்டா அழைச்சிக்கிட்டு செல்ஃபி எடுத்து அனுப்பிவிட்டு பொய்யா சொல்ற. அப்புறம் கோயில்ல விபூதி கொடுத்த போய் விபூதி வாங்கி பூசிக்கலாம் நான் வரல, இந்த கோயிலை பார்க்க வந்தேன் சொல்லி இங்க எங்கெல்லாம் ஆபாச பொம்மைகள் இருக்கு, எப்படிப்பட்ட ஆபாச பொம்மைகள் இருப்பது என்பதை ஆய்வு செய்வதற்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் தொலைய வேண்டியதானே. உனக்கும் முருகனுக்கு என்ன சம்பந்தம்? நீ தான் முருகன் அழிக்கணும்னு சொல்றீல்ல, நீ தான் இந்துவா இருந்தா வேசி மகன் சொல்றீல்ல, நீ எதுக்கு உள்ள வர? நீ எதுக்கு உள்ள வர?
உனக்கு வர்றதுக்கு என்ன தகுதி இருக்கு? அதனால அதை விமர்சனம் பண்றோம். விபூதி வச்சுக்கிறதும் வைக்காததும் அவரவர்களுடைய உரிமை பிரச்சனை. அதுக்குள்ள தலையிட நாங்கள் தயாரா இல்லை. நீ இந்த வேடம் இடாத, நீ நாடகம் போடாதன்னு சொல்றோம். நீ எதுக்கு நாடகம் போடுற?
இப்போ எல்லாருமே வந்து தமிழ் கடவுள் முருகன் அவரை வந்து பக்திக்காக சில பேர் ஃபாலோ பண்றாங்க. இப்போ சில பேர் அரசியலுக்காக வந்து அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த ஒரு பக்தின்றது வந்து அரசியலுக்காக எல்லாரும் போடுற வேஷமா இல்ல எப்படி சார் அது?
இந்துக்கள் அதிகமாக தாக்கப்படுகிறார்கள். இந்து ஆலயங்கள் இந்த 4 ஆண்டுகளில் 200 சொச்சம் இந்து ஆலயங்கள் இடித்து தரமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. ஸ்மார்ட் சிட்டி என்ற திட்டத்தின் கீழ் கோயமுத்தூர் பகுதியில் ஒரு ஏரிக்கரையில் கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் பழமையான 7 கோயில்களை ஒரே இரவில் அடித்து தரமட்டமாக்கியிருக்கார்கள். தொடர்ந்து ஹிந்து ஆலயம் தொடர்பான மலைகளை ஒருத்தன் கிறிஸ்துவ மலைங்கிறான், ஒருத்தன் சிக்கந்தர் மலைங்கிறான், ஒருத்தன் போய் ஆடு வெட்டுவேங்கிறான், ஒருத்தன் போய் இப்போ பிரியாணி சாப்பிட்டேன்னு ஒரு எம்பி பதிவு போடுறான். இப்படி தொடர்ந்து இந்துக்களை புண்படுத்தக்கூடிய செயலை திராவிட இயக்கம் என்ற பெயரில் அவர்கள் கூட்டணியில் இருக்கிறோம் என்ற திமிரில் அநியாயங்களும் அட்டூழியங்களும் நடந்து கொண்டே இருக்கின்றன. இதற்காக இந்துக்களை ஒருமுகப்படுத்துவதற்காக, இந்துக்கள் ஓரணியில் திரள்வதற்காக தமிழகத்தில் அதிக மக்களால் வணங்கப்படக்கூடிய தெய்வமான முருகனை முன்னிறுத்தி பக்தர்களாக நாங்கள் ஒருங்கிணைந்து ஒரு மாநாட்டை போட்டோம். அது அரசியலுக்காக தான். அதுல என்ன தப்பு? அதே மதுரையில ஜவஹர்லா போய் முந்தா நாள் ஒரு மாநாடு போட்டார, ஒரு போன வாரத்தில் ஒரு மாநாடு போட்டாரு. அது என்ன மாநாடு? அதையும் விவாதிக்க மாட்டேங்கிறீங்க. அது மதம் சார்ந்தான மாநாடு போட்டாரு, அதையும் அரசியல் மாநாடுன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. இவங்க சொத்துலாம் இஸ்லாமியர்கள் சொத்தெல்லாம் வந்து பாதுகாப்பா வக்பூட்ட இருக்கணுமா? அவங்க எந்த சொத்தை கனவு இஸ்லாம் வக்போர்டில் உள்ளவங்க தூங்கிட்டே இருப்பான். திடீர்னு ஒரு ப்ராப்பர்ட்டி ஞாபகம் வந்துடும், காலம்பரை வச்சு இது வக்பு சொத்துன்னுவான். நீ கோர்ட்டுக்கு போக முடியாது. இஸ்லாம் தோன்றிய சமகாலத்தில் உருவான திருக்கோயில், இஸ்லாம் தோன்றி கிட்டத்தட்ட 400-500 வருஷத்துக்கு கழிச்சு இந்தியாவுக்குள்ளே இஸ்லாம் வருது. இஸ்லாம் தோன்றிய சமகாலத்தில் கட்டப்பட்ட திருச்செந்துறை கோயிலை வக்பு சொத்துட்டான். திருப்பரங்குன்ற மலையில முருகன் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக இருக்காரு. உச்சி மலையில காசி விஸ்வநாதர் இருக்காரு. சிக்கந்தர் ரவுடி பைய வந்து ஒரு மாலிக் கபூருடைய அடியாளாக இருந்தவன் மாலிக் கபூரின் போர்ப்படை தளபதியாக இருந்து மதுரை நகரத்தையே நாசமாக்கி மதுரையில் இருந்த அத்தனை திருக்கோயில்களும் பூட்டி வைத்து அத்தனை கோயில்களும் 20 ஆண்டுகள் விளக்கேற்ற முடியாமல் பூஜை செய்யாமல் அட்டூழியம் செய்த ஒரு அயோக்கியனுக்கு முருகன் மலை மேலையும் சிவனும் முருகனும் இருக்கக்கூடிய மலையில ஒரு பகுதியில் கொண்டு போய் சமாதியை வச்சுவிட்டு இது சிக்கந்தர் தர்காவா, சிக்கந்தர் மலையா? இப்படியெல்லாம் இந்துக்கள் நசுக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள், இந்துக்களின் நம்பிக்கைகள் சிதைக்கப்படுகின்றன. இந்து கலாச்சாரத்தை ஒழிப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் என்ற தீய சக்தி பல்வேறு சக்திகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அவற்றுக்கெல்லாம் மாற்றாக இந்துக்கள் ஒருங்கிணைய வேண்டும். ஏன் இஸ்லாமியர்களுடைய பற்றி எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க? ஏன் கிறிஸ்துவர்களை பற்றி எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க? ஏன்னா அந்த ஓட்டு கன்சல்டேட் ஆயிடுச்சு, வாக்கு வங்கி கன்சல்ட் ஆயிடுச்சு. இஸ்லாம் வாக்கு வங்கின்னு ஒண்ணு இருக்கு, கிறிஸ்துவ வாக்கு வங்கின்னு ஒரு இருக்கு, இந்து வாக்கு வங்கின்னு ஒண்ணு இல்லை. அதனால்தான் இந்துக்கள் மிதிக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள், இந்துக்களுக்கு மரியாதை இல்லை, இந்து ஆன்மீக நம்பிக்கைகள் அழிக்கப்படுறதுக்கான அத்தனை முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுகிறது. இதை மாற்றுவதற்காக, ஒரு ஹிந்து வாக்கு வங்கியை உருவாக்குவதற்காக நாங்கள் ஒரு மாநாடை நடத்தி சாதிச்சு காட்டியிருக்கிறோம். அங்க யாரும் கம்பியை திருடல. திருமாவளவன் சொன்னார்ல, நீங்க கம்பியெல்லாம் திருடிட்டு போயிடுறீங்க, நாங்க ஆயிரக்கணக்கில் பெனால்ட்டி கட்ட வேண்டியதா இருக்கு. உன் தொண்டை எப்படி இருக்கான்? நீ நாட்டை திருடுற, உன் தொண்டை உன் கம்பியை திருடிட்டு போறான். திமுக மாநாடு பிடிச்சுன்னா வாழை மரம் கட்டிருப்பாங்க. மாநாடு முடிஞ்ச வேகத்துக்கு வாழைக்கண்ணை அறுத்துட்டு போயிடுவான், வாழைத்தர சேரை தூக்கி தள்ள வச்சுட்டு போயிடுவானுங்க. சொல்லி அழைச்சிட்டு வரானுங்க திமுக மாநாட்டுக்கு விடுதலை சிறுத்தைகள் இந்த கட்சிகள்லாம். மாநாட்டில் உனக்கு ஒரு சேர் கொடுக்கப்படும், 300 ரூபா காசு, பிரியாணி, கோழி பிரியாணி, குவாட்ரு, இதெல்லாம் முடிச்சு உனக்கு ஒரு சேர் ஒதுக்கி தருவோம். மாநாடு சேரை தூக்கிட்டு வீட்டுக்கு போவோம். இப்படி கூட்டம் கூட்டல நாங்க, தன்னெழுச்சியா கூட்டம் கூட்டப்பட்டது. தன்னெழுச்சியா மக்கள் வந்தார்கள், தன்னெழுச்சியாக முருக பக்தர்கள் ஒன்று கூடினோம், தன்னெழுச்சியாக நாங்கள் அங்கு மேடையில் இருந்த அத்தனை பேரையும் ஏற்றுக்கொண்டோம் தலைவர்களாக. அரசியல் தான் பண்ணுவோம், அரசியல் தான் பண்றோம், அரசியல் தான் பண்ண போறோம், அப்படிதான் பண்ணுவோம். உங்களால முடிஞ்சா நீங்க ஹிந்து மதம் ஒன்று இல்லை, ஹிந்து மதம் என்பது பொய், நாங்கள் நாத்திக மாநாடு போடுகிறோம் அப்படின்னு ஆம்பளையா இருந்தா இதை விமர்சனிக்கிறோம், நாத்திக மாநாடு போட்டுட்டோம். முருகன் என்ற கடவுளே இல்லை, சிவன் என்றவன் கடவுளே இல்லை, பெருமாள் என்பவன் கடவுளே இல்லை, இதெல்லாம் பொய் கட்டுக்கதை அப்படின்னு மாநாடு போட்டு ஸ்டாலின், திருமாவளவன், வைகோ எல்லா பேரும் பேசட்டுன்ற. ஆண்மை இருந்தா பேசட்டும், நாங்க பேசுறோம். முருகன் என்பவன் எங்கள் கடவுள், அவனுடைய பக்தர்கள் நாங்கள் ஒருங்கிணைந்து அரசியல் செய்கிறோம். நீங்கள் முருகப்பெருமானை இல்லை என்று கூறினால், இந்து தெய்வங்கள் பொய் என்று கூறி ஒரு மாநாட்டை போட்டு பாருங்கடா. ஆண்மை இருந்தா போட்டு பாருங்க, ஆண்மை இருந்தா போட்டு பார்க்கட்டுமா? நேற்று எடப்பாடி பழனிசாமி என்ன பேசுறாரு ஒரு மீட்டிங்ல? இந்து ஆலயங்களின் காசை எடுத்து கல்லூரி கட்டுறது நியாயமான்னு கேட்கிறார். பதில் இருக்கா உங்கள்கிட்ட? பதில் இருக்கா உங்களுக்கு? அதனுடைய நோக்கம் என்ன தெரியுமாமா? ஹிந்து ஆலயங்களில் பக்தர்களால் வழங்கப்படக்கூடிய காணிக்கை காசுகள் ஹிந்துக்களுக்கு பயன்பட்டு விடக்கூடாது, அது ஆன்மீகத்துக்கு பயன்பட்டு விடக்கூடாது. அதற்காக அந்த பணத்தை திருடி முதலமைச்சர் தொகுதியில கல்லூரி கட்டுறேன், கனிமொழி தொகுதியில கல்லூரி கட்டுறேன்னு உண்டியல் காசை திருடி கட்டிட்டு இருக்காங்க. ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை சட்டத்தின்படி அப்படியெல்லாம் செய்வதற்கு இவர்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது.
எந்த அதிகாரம் கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள இந்து HRNC கட்டுப்பாட்டில் இருக்கிற அத்தனை கோயில்களிலும் தமிழக அரசே ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கிறது. கோயில் காசை கோடி கோடியா கொள்ளை அடிச்சு சாப்பிடுறானுங்க. ஹிந்து சமய அறநிலையத்துறை சட்டத்தின் அடிப்படையில் எதுவுமே இங்க நடக்கல.
அதுதான் எனக்கு டவுட் சார். இப்ப வந்து இருக்கிற கோவில்லயே திருப்பதியில தான் வந்து நிறைய நிறைய வந்து காணிக்கைகள் வந்து கிடைக்குது இல்லையா? அந்த காணிக்கைகள்லாம் என்னதான் பண்றாங்க? அதை பத்தின லைக் நமக்கு ம்.
அது திருப்பதி ஆந்திராவில் இருக்கு.
ஓகே.
அங்க தேவம்ச போர்டு தனியா இருக்கு.
ம்.
அவங்க அந்த காசை எடுக்கிறாங்க, பக்தர்களுக்கு சௌரியங்கள் பண்ணி கொடுக்குறாங்க. அது அது வந்து நிர்வாக முறையே வேற. திருப்பதி இப்ப
அப்ப இப்போ திருச்செந்தூர்ல நடந்த கும்பாபிஷேகத்துக்கு அவ்வளோ பக்தர்கள் வந்திருக்காங்க. லிட்ரலா வந்து கடல் எது கோவில் எதுன்னே தெரியாத அளவுக்கு அத்தனை பக்தர்கள் வராங்க. இப்ப அத்தனை பேரும் வந்து காணிக்கைகள் செலுத்தியிருப்பாங்க. அந்த காணிக்கைகள் என்னவா?
இவ்வளோ கொள்ளையடிச்சு போடானு 400 கோடி செலவு பண்ணணும்னு சொன்னானுமா திருச்செந்தூர் கோயிலுக்கு.
ம்.
400 கோடியில திருச்செந்தூர் கோயில் வருமானத்தில் இத்தனை ஆயிரம் இவ்வளவு கோடி, பொதுமக்கள் நன்கொடையாக கொடுத்தது இத்தனை கோடி, தமிழக அரசு வரி வருவாயிலிருந்து கொடுத்தது இத்தனை கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்களா?
ம். இன்னும் எதுவும் அந்த மாதிரி
400 கோடி 400 கோடி 400 கோடின்றா. 400 கோடியில நீ எத்தனை கோடி அடிச்ச? அதான் நம்ம கேள்வி.
ம்.
இவ்வளவு ரூபாய் இன்னன்னார் பணம் கொடுத்தாங்க, அரசாங்கம் இவ்வளவு பணம் கொடுத்துச்சு, கோயில் நிதியை இவ்வளவு எடுத்தோம், மொத்தம் இவ்வளவு, இது செலவறிக்கை அப்படின்னு வெளியிட சொல்லுங்க. அம்மா ஆடிட்டிங் பண்றதுக்காக 8% எடுக்கிறானுமா கோயில்ல இருந்து ஆடிட்டிங் பண்றேன்னு சொல்லி.
ம்.
ஆனா ஒரு கோயில்கிட்ட கூட ஆடிட்டிங் உருப்படியா கிடையாது, எல்லாமே இன்டர்னல் ஆடிட்டிங்.
ம்.
இப்போ ஒரு ஏசி இருப்பாரு, ஒரு டிசி வந்து இன்டர்னல் ஆடிட்டிங் பண்ணுவார். என்னடா ஆடிட்டிங்? உன் தம்பி செஞ்ச விஷயத்தை அண்ணன் போய் கண்டுபிடிப்பான். அதே போலதான் எக்ஸ்டர்னல் ஆடிட்டிங் கிடையாது.
ம். ம்.
சியூஜிக்குள்ள இது போவாது. கொள்ளை அடிக்கிறானோ ஹிந்து ஆலயத்தின் சொத்துக்களை, பக்தர்களின் காணிக்கைகளை கொள்ளை அடிக்கிறானோ. நாங்க முருக பக்த மாநாடுகள் நடத்தணும். நாங்க 5 பைசா 10 பைசா எங்க உடல் உழைப்பை வேர்வையை ரத்தமாக சிந்தி உழைச்ச காசை கொடுத்து நாங்க இந்த பக்தர்கள் மாநாட்டம் நடத்தணும். நீங்க ஒரு முருக பக்த மாநாடு நடத்துறீங்க, அதுக்கு எங்கேருந்து காசு வந்துச்சு? யாரு டொனேட் பண்ணா? உண்டியல் காசு எவ்வளவு திருடுன? எந்தெந்த கோயிலேருந்து காசு எடுத்ததுக்கு? அந்த அப்படி ஒரு மாநாடை நடத்துவதற்கு தமிழக அரசுக்கு உரிமை இருக்கா? ஹிந்து சமயத்துறை அறநிலையத்துறை சட்டம் அதை அனுமதிக்கிறதா? யாரை கேட்டு நீ அதை செய்கிற? இது மதச்சார்பற்ற அரசாங்கம் தானே. மதச்சார்பற்ற அரசாங்கம் ஒரு மத சம்பந்தப்பட்ட மாநாடு எப்படி நடத்தலாம்? பில்டிங்கா கட்டுறானோமா? திருவண்ணாமலை கோயிலுக்குள்ள ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறானோ. அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மாவுமா அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல போய் தங்க போறாங்க. கோயிலுக்குள்ள எதுக்குடா கெஸ்ட் ஹவுஸ்?
கோயிலுக்குள்ள ஈஓவுக்கு எதுக்கு ஆபீஸ்? ஈஓவுக்கு கோயிலுக்கு என்ன சம்பந்தம்? ஈஓ அரசாங்க அதிகாரி, கோயில் சிப்பந்தி கிடையாது. உங்களுக்கு புரியுமா தெரியாதான்னு தெரியுமா தெரியாதுன்னு சொல்ல, ஒரு ஈஓ எப்படி ஒரு கோயிலுக்கு நியமிக்கப்படணும் தெரியுமா?
இல்ல இல்ல.
ஒரு கோயில்ல அந்த பகுதியை சேர்ந்த மக்கள்லாம் சேர்ந்து ஒரு அறங்காவலர் குழுவை அமைத்து அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இந்த அறநிலையத்துறை வருவதற்கு முன்பு.
ஆ. ம்.
அதுல சில முன்ன பின்ன தவறுகள் நடந்துச்சு. அதற்காக சரி செய்வதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்து சமய அறநிலையத்துறை.
ம்.
சரி, இந்து சமய அறநிலையத்துறை உருவாக்குனீங்க.
ம்.
அந்த இந்து சமய அறநிலையத்துறைக்கும் சட்டத்திட்டத்தை வடிவமைச்சிட்டீங்க. அந்த சட்டத்திட்டத்தில் என்ன சொல்லுதுன்னா, இப்போ ஒரு கோவில் இருக்கு, அந்த கோயிலில் 6 அறங்காவலர்கள் பணியாற்றுறாங்க.
ம். பணியாளர். ம்.
அவங்களுக்குள்ள கான்ட்ராவர்சி வந்துடுச்சு, தகராறு வந்துடுச்சு.
ம்.
தலைமை அறங்காவலர் திருடுறாரு, இந்த அறங்காவலர் வந்து இதை பண்றாரு அப்படின்னு அவங்களுக்குள்ள உள் பாலிடிக்ஸ் வந்து அது கோயில் கட்டமைப்பையும் கோயிலுக்கு வர பக்தர்களுக்கும் கோயிலுடைய தினசரி நடவடிக்கைகளுக்கும் பாதிப்பை ஏற்படுவது அப்படின்னு HRNC கருதினால் அங்க ஒரு ஸ்பெஷல் ஆபீசரை அப்பாயின்ட் பண்ணணும்.
ம். ம்.
அந்த ஸ்பெஷல் ஆபீசர் தான் ஈஓ. அந்த ஈஓ அப்பாயின்ட் பண்றதுக்கு ஒரு ஜிஓ பாஸ் பண்ணணும்.
ம்.
அந்த ஜிஓவில் இன்ன காரணத்திற்காக இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக இன்னாரை நாங்கள் ஈஓவாக அங்கே நியமிக்கிறோம் அப்படின்னு ஒரு ஜிஓ இருக்கணும்.
ம். ம். ம்.
அந்த ஜிஓவின் அடிப்படையில் தான் நீ ஈஓவா நியமிக்கணும். அந்த போய் அந்த ஈஓ சார்ஜ் எடுத்துக்கிட்டு அங்கு உள்ள பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைத்து புதிய அறங்காவலர் குழுவை நியமித்து அவர்களை ஒற்றுமைப்படுத்தி கோயில் நிர்வாகத்தை செப்பனிட்டு விட்டு 5 ஆண்டுகளுக்குள் கோயிலை விட்டு வெளியே போயிடணும். இதுதான் HRNC Hindu சமய அறநிலையத்துறை சட்டம் சொல்லுது.
ம்.
ஆனா 40 வருஷமா 50 வருஷமா 60 வருஷமா கோயிலுக்குள்ள இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் இருப்பதற்கு சட்ட விதிமீறலா இல்லையா? அது எப்படி இருக்கலாம்? 5 வருஷத்துக்கு மேல நீ இருக்க முடியாது. 5 வருஷத்துக்கு மேல நீ நீடிக்கணும்னா அதுக்கு தனி ஜிஓ போடணும். அதை எதிர்த்து TR Ramesh என்பவர் ஒரு வழக்கு தொடர்ந்து எங்கள்கிட்ட ஜிஓவே இல்லைன்னு கோர்ட்ல போய் மானங்கட்டு போய் நிக்கிறாங்க. வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அவர் தொட்டது பெரிய கோயில்களை மட்டும்தான். இப்போ ஒரு கோயில் இருக்குமா, நீ கல்லூரி கட்டு, கல்லூரி வரி வாயிலிருந்து கட்டு, வரி வாயை எடுத்து ஒப்பனுக்கு செலவைக்கிற, பஸ் ஸ்டாண்டு கட்டுற.
ம். ம். ம்.
திருச்சியில 2 பஸ் ஸ்டாண்டு கட்டுறானு, ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு அண்ணா சிலை ஒரு கோடிக்கு, இன்னொரு பஸ் ஸ்டாண்ட்ல வந்து மப்சல் பேருந்துக்கு வந்து அண்ணா லோக்கல், அண்ணான்னா லோக்கல்,
ம். ம்.
வெளியூருக்கு போற பஸ்ஸுக்கெல்லாம் வந்து கருணாநிதி சிலை, அதுக்கு ஒரு 100 கோடி, இதுக்கு ஒரு 100 கோடி, இல்லை அதுக்கு ஒரு 1 கோடி, இதுக்கு ஒரு 1 கோடினே வச்சுங்க. அண்ணா சிலை 1 கோடி ரூபா, கருணாநிதி சிலை 1 கோடி ரூபா. நீ எதுக்குங்க சிலை வைக்கிற?
செலவைக்க காசு இருக்கு, கல்லூரி கட்ட காசு இல்லையா? கொப்பனுக்கு பேனா செலவைக்க போறேன் 80 கோடியில இல்ல மெரினா பீச்சில், அந்த காசை வச்சு 15 கல்லூரி கட்டலாமே. கிண்டியில ஏற்கனவே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, பல்நோக்கு மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில ஊழியர்களுக்கு சம்பளம் போட காசு இல்லை அரசாங்கத்திட்ட. இப்ப போய் வேலூர்ல உங்க ஒப்பம் பேர்ல எதுக்காக மருத்துவமனை ஓப்பன் பண்ற? உனதான் மருத்துவரை நியமிக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை, உனதான் மருத்துவர் போடுறதுக்கு சம்பளம் போடுறதுக்கு காசு இல்லை, அப்புறம் புதுசு புதுசா மருத்துவமனை கட்டிக்கிட்டே இருக்க நீ. அதுக்கெல்லாம் கட்டுறதுக்கு காசு இருக்குல்ல, கல்லூரி கட்ட காசு இல்லையா? கிட்டத்தட்ட நாங்க வந்து 300 சிலை வச்சிருக்கிறோம், நினைவு இல்லம் கட்டியிருக்கிறோம், அதை கட்டிருக்கிறோம் ஒரு அறிக்கை வெளியிடுறானுங்க. அதுக்கெல்லாம் காசு இருக்குல்ல, கல்லூரி கட்ட காசு இல்லையா? கல்லூரியை உன் வரி வருமானத்துல இருந்து கட்டு, எதுக்குடா கோயில் பழச காசு எடுத்து திருடி திங்கிறீங்க? அதுக்கு உனக்கு அனுமதியே இல்லை. நீ கணக்க புள்ள வேலை பார்க்க போயிருக்க கோயிலுக்குள்ள, அந்த கணக்க புள்ள வேலையை பார்த்து நீ வீட்டுக்கு போயிடணும். அந்த நிதியிலேருந்து திருடி கமிஷனர் ஃபண்டுன்னு ஒன்று சேர்த்துட்டு இருக்கானுங்கம்மா. கமிஷனர் ஆஃபீஸில் மீட்டிங் போடுறானுங்க. முந்திரி பக்கோடா, மைசூர் போண்டா, பில்டர் காஃபி எல்லாம் கோயில் உண்டியல் காசை திருடி திங்கிறானுங்க. ஏற்கனவே ஒரு சேனலையும் சொன்னேன், உங்கள்கிட்ட சொல்றேன். ஹிந்து ஆன்மீக அன்பர்கள் தெய்வத்தின் மேல் கொண்ட பக்தியின் காரணமாக போடக்கூடிய ஒவ்வொரு பைசாவும் அந்த உண்டியலில் சேர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த உண்டியல் காசையும் கோயில் சொத்துக்களையும் இப்படி சுரண்டி தின்றால் இன்னைக்கு நீங்க சுகபோகமா தின்னுட்டு போயிடலாம். நாளைக்கு உங்கள் சந்ததிகள் மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளாக பிறந்து இந்த சமூகத்தில் நடு ரோட்ல சிக்னல் சிக்னல் பிச்சை எடுத்து நிற்கும் உங்க வாரிசுகள். நீங்க இன்னைக்கு சுகபோகமா இருந்தெல்லாம் தெய்வம் நின்று கொள்ளும். நின்று கொள்ளும் என்றால் உங்கள் வாரிசுகளை கொள்ளும். கோயில் காசை எடுத்து இப்படி தின்னீங்கன்னா நீங்க பிச்சை தான் எடுக்கும் உங்க வாரிசுகள் அப்படின்னு அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறோம்.
லாக்அப் டெத் வழக்குல ஈடுபட்ட அஜித்குமார் அவங்களோட குடும்பத்தை போயிட்டு டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் பார்த்திருக்காங்க இல்லையா? இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாம இனி இதே மாதிரி வந்து 20க்கும் மேற்பட்ட வழக்குகளை யாரெல்லாம் இன்வால்வ் ஆகியிருக்காங்களோ அவங்களோட குடும்பத்தெல்லாம் போய் நலம் விசாரிக்க போறதாவும், இது எல்லாமே வந்து அவரு கட்சியில அந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜியா தான் பண்ணிட்டு இருக்காரா, இல்ல என்ன மாதிரி ஒரு எண்ணத்துல பண்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
விஜய்க்கு ஆலோசகர்களே இல்லைம்மா. அவருக்கு அரசியல் அறிவுங்கிறது அறவே கிடையாதும்மா. அரசியல் இப்போ வந்து 24 வீட்டுக்கு போறேன், கரெக்ட். ஒரு அஜித்குமார் வீட்டுக்கு போனேன், உன்னை பற்றி நாங்கள் கேள்வி கேட்டோம், ஏன்டா 24 பேர் செத்து போனோம் அவன் வீட்டுக்கெல்லாம் போகலான்னு கேட்டதும் நான் எல்லார் வீட்டுக்கு போகிறேன்னு கிளம்புனேன். அனிதா வீட்டுக்கு போனேன்.
ம்.
அனிதா நீட்டுக்கு பயந்துக்கிட்டு செத்தது போல அனிதாவுக்கு அப்புறம் 30 பேர் செத்துருக்காங்களே, அவன் வீட்டுக்கெல்லாம் நீ ஏன் போல?
ம்.
இப்ப அதுக்கும் போவியா?
கேள்விகள் எழுப்பப்பட்ட அதற்கு ம்.
அனிதா வீட்டுக்கு போனில்ல, நீ ஏன் இங்க போல? மற்ற பேர் 30 பேர் செத்துருக்காங்க இது வரைக்கும், அந்த 30 பேர் வீட்டுக்கு ஏன் போல? அவங்களுக்கு போய் ஏன் நிவாரணம் கொடுக்கல? நீட்டு வேண்டாங்கிற இல்ல, நீட்டை எதுக்குற இல்ல, நீட்டு தப்புங்கிறீங்கள.
ம். ம்.
அந்த நீட்டில தப்புன்னு சொல்ற அந்த நீட் எக்ஸாம்லயே ஒரு பையன் 2 ஆண்டுகளுக்கு முன்பு தேசிய அளவில் முதலிடம் வாங்கினான் தமிழ்நாட்டு மாணவன்.
ம்.
அவன் பேர் தெரியுமா விஜய்க்கு?
+2ல பாஸ் பண்ணா தொகுதி வாரியா அழைச்சிட்டு வந்து பாராட்டு விழா நடத்துற, 10th pass பண்ணா வீட்டுக்கு வந்து பாராட்டு விழா நடத்த உங்களுக்கு பிரியாணி போடுற, கட்டி பிடிச்சிட்டு போட்டாலாம் எடுக்கிற, எல்லாம் ஓகே. ஒருத்தன் ஆல் இண்டியா ரேங்க்ல நீட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணி தமிழ்நாட்டை சேர்ந்தவன் சைன் பண்ணி தமிழகத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிறானே, அவன் பேரு விஜய்க்கு தெரியுமா? அந்த பையனை கூப்பிட்டு பாராட்டினாரா? ஒரு +2 மாணவர்களை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுற, அந்த மீட்டிங்ல நீட்டுக்கு ஆதரவாக எதிராக பேசுற, ஆனா அந்த மீட்டிங்ல அடுத்த மீட்டிங்ல பேசுற, நீட்டு மட்டும் ஒரே தேர்வு இல்லை, மருத்துவம் மட்டும் ஒரே கல்வி இல்லை, நிறைய கல்விகள் இருக்கு. அன்னைக்கு பேசுனில்ல, இந்த மாணவன் இவ்வளவு கடினமான நீட் எக்ஸாமை எழுதி கிட்டத்தட்ட 30 லட்சம் பேர் போட்டி போட்ட அந்த தேர்வில் இவன் இந்தியாவிலேயே முதல் மாணவனாக வெற்றி பெற்றிருக்கின்றான். இவர்களை போல் வருவதற்கு உங்களுக்கு திறமை இருந்தால் நீட்டை நோக்கி வாங்க, இல்லாட்டி அதற்கு ஈடான படிப்புகள் நிறைய இருக்கிறது, அதை நோக்கி போங்க அப்படின்னு சொல்லணும்ல. அந்த பையன் இந்தியா முழுசும் இந்தியாவுக்கு முதலிடம் எடுத்தானே, ஏன் அவனை கண்டுக்கல? ஏன் அவனை பாராட்டல? +2ல மார்க் எடுத்தா தான் பாராட்டுவியா? நீட்ல முதலிடம் தான் அவனுக்கு பாராட்ட தெரியாதா? இது கட்சி ஆரம்பிச்சு 1.5 வருஷம் ஆகும் முதலமா விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சார். கட்சி ஆரம்பிச்ச உடனே பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்தாங்க, திருச்சியிலேருந்து கூப்பா கிருஷ்ணன் ஒருத்தர் வந்தார், மாஃபா பாண்டியராஜன் போனாங்க. இது போல ஏகப்பட்ட மாற்றுக் கட்சி தலைவர்கள் போய் அவர் பின்னாடி நின்று அவர் அரசியல் மயப்படுத்தி, தொண்டர்களை அரசியல் மையப்படுத்தி ஒரு அரசியல் இயக்கமாக கட்டமைச்சாங்க. உன்னை நம்பி யாராச்சும் ஒரு தலைவன் எந்த கட்சியில இருந்தாலும் வந்திருக்கானா?
பட் நிறைய பேர்
ஆதவ் அர்ஜுன் என்கிற லாட்டரி வியாபாரி வந்தான். நிர்மல் குமார்னு ஒருத்தர் அதிமுக இருந்து போனார்.
ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து கூட போயிருக்காங்க. அதுக்கப்புறம் டாக்டர் ஒருத்தர் போயிருக்காரு.
அவரு தான் இவர் மேல இன்கம் டாக்ஸ் ரைடு பண்ண அதிகாரி. அது ஐஏஎஸ் சகாயம் போயிருக்காரு, இவங்க போயிருக்காரு. கட்சி அரசியல்வாதிகள் அவன் போயிருக்கான். ஆதவ் அர்ஜுனா அரசியல் வாழ்க்கையே 4 வருஷமா தானே, 2021 இருந்து அவன் அரசியல்வாதியாக அறியப்பட்டான். அவன் திமுக ஆட்சி கட்டில கொண்டு இன்னைக்கு மன்னராட்சின்னு ஆதவ அர்ஜுனா விமர்சிக்கிறாருமா. ஆனா இந்த மன்னராட்சியை கொண்டு வருவதற்கு அரும்பாடுபட்டவர் தான் இந்த ஆதவ அர்ஜுனா. அதுக்கு பிறகு விடுதலை சிறுத்தைகளை போய் சேர்றாரு. விடுதலை சிறுத்தைகள்ல சேர்ந்ததுக்கு பிறகு அவர் அரசியல்வாதியாக அறியப்படுகிறார். அங்க போய் உள்ள குள்ளி குட்டி கலாட்டா பண்ணார், தூக்கி வெளியே விட்டாச்சுங்க வந்திருக்காரு. இந்த 2 பேரை தவிர ஒன்ன நம்பி முன்னாள் அமைச்சர்களோ முன்னாள் எம்எல்ஏக்களோ முன்னாள் மாவட்ட செயலாளர்களோ யாராச்சும் உன்னை தேடி வந்திருக்காங்களா? டாக்டர் கிருஷ்ணசாமியை தவிர உன்னை ஆதரிச்சு பேசிய ஒரு அரசியல் கட்சி உண்டா? நீ என்ன கூட்டணி வேண்டாங்கிறது? உன்னை ஒண்ணுமே கண்டுக்கல, உன்னை யாருமே சீண்டல, நீ செல்லா காசு. அது அரசியல் கட்சிகளுக்கு தெரிஞ்சிடுச்சு. அதனாலதான் உன்னை யாரும் பார்க்கல. ஆனா என்ன எதிர்பார்க்கிறாங்க, நீ திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் உனது ஒரே நோக்கமாக இருந்தால் நீ அண்ணா திமுக கூட்டணிக்கு வா, திமுகவை வீழ்த்தலாம். உன் கைக்கு ஒரு 30 எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும், அதை வச்சுக்கிட்டு நீ கட்சியை வளர்க்கலாம்.
ஆனா
2031 தனித்த ஆட்சின்னு போராடலாம். ஏன்னா கையில 30 எம்எல்ஏ இருப்பான்.
இப்ப அவர் என்ன பண்ண போறாரு? ஓட்டை பிரிச்சு திமுகவுக்கு எதிர் மனநிலையில் உள்ள திமுகவிற்கு எதிராக வாக்களிக்கக்கூடியவர்களின் வாக்குகளை கன்சால்டேட் ஆக விடாம, அதிமுக பக்கம் கன்சால்டேட் ஆக விடாம திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிப்பதற்காக நீ களமிறக்கப்பட்டிருக்கிறாய். அதனாலதான் நீ தனியா நிற்கிறாய். நீ கமலஹாசனை 2.0, நீ 2031 2039 நீ போய் அறிவாலய வாசல உட்கார்ந்து பிச்சை எடுப்ப. கமலஹாசனை பிச்சை எடுத்து ராஜ்யசபா சீட்டு வாங்கினார்ல, அதே நிலைப்பாட்டை விஜய் எடுப்பார். விஜய் எல்லாம் ஒரு 8% ஓட்டு வாங்குவாருமா. மாபெரும் நடிகை, மாபெரும் நடிகை,
ஆனா இப்போ இருக்க மேபி அவரோட நடிகர்ன்ற அந்த ஃபேம்னால கூட அவர் இப்ப வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாம்
மாபெரும் நடிகை, கவலை, மாபெரும் நடிகை, சூப்பர் ஸ்டார்னு சொன்ன தப்பே கிடையாது. தமிழ் சினிமாவிற்கு கிடைத்த பொக்கிஷம் விஜய்னு சொன்னா தப்பே கிடையாது. ஆனா நீ அரசியல்வாதி இல்லை. நீ திருட்டு பயல ஃபுல்லா கூட வச்சிருக்கிற, கிறிஸ்துவ மிஷினரிகளை ஃபுல்லா கூட வச்சிருக்கிற, கிறிஸ்துவ மிஷினரிகளின் கை காட்டுற இடத்துல அரசியல் பண்ற. உன் கூட இருக்கிற ஆட்களுடைய லிஸ்ட் எடுத்து ஃபேஸ்புக்ல முந்தா நாள் சுத்திட்டு இருந்துச்சு, எல்லாம் கிறிஸ்துவர்கள், அது ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்துவர்கள். சோ கிறிஸ்துவ மிஷினரிகளால் இயக்கப்படக்கூடியவர் திரு விஜய் என்பதை மக்கள் மன்றத்துக்கு அவர் போறப்ப நாங்களும் பின்னாடியே போய் சொல்லுவோம், ஆதாரப்பூர்வமா நிரூபிப்போம். அவர் அரசியல் சக்தி அல்ல. இந்த தேர்தலில் ஒரு பரபரப்பை கிளப்புவார். 8-10% வாக்குகளை நிச்சயமாக பிரிப்பார். ஏனென்றால் அவருக்குன்னு ஒன்று ஃபேஸ் வேல்யூ இருக்கு. அவர் மிகப்பெரிய கிரௌட் புல்லிங் லீடர். அதனால கூட்டத்தை சேர்க்க அவரால் முடியும். அந்த கூட்டத்தை சேர்க்கக்கூடிய கூட்டத்தை வாக்குகளாக மாற்றக்கூடிய சக்தியோ அரசியல் அறிவோ அரசியல் ஞானமோ இவருக்கும் கிடையாது. இவர் பொதுச் செயலாளர் ஒருத்தர் வச்சிருக்காரு பாருங்க, பேப்பரை பார்த்து படிக்க தெரியாது, துண்டு சீட்டை பார்த்து. அவர் தான் பொதுச் செயலாளர். ஒரு தலைவர் அதுக்கு கீழே பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய வீறு கொண்டு இருந்து பேசணும். அவனுக்கு பேச்சே வராது அந்த ஆளுக்கு, புஸ்ஸி ஆனந்துக்கு. அது புஸ் ஆனந்த், சுட்டி டிவின்னு சொல்லுவோம் நாங்க. அதே போல சுட்டி டிவி அந்த ஆளு. அவர் தான் அரசியல் ஆலோசகர், அவர் பொதுச் செயலாளர். அவர் கட்சிக்கு உருப்படு இது. அந்த கட்சியில இப்போதைக்கு பாத்தீங்கன்னா ராஜ்மோகன் ஒருத்தர் இருக்கார், மிகச்சிறந்த தமிழறிஞர், நல்லா பேசுவார் மேடையில, பட்டிமன்ற பேச்சாளராக அறியப்பட்டவர். ஒரு தனியார் தொலைக்காட்சியில வந்து பேசு தமிழா பேச ஏதோ ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு மிகப்பெரிய அட்டென்ஷனை கிரியேட் பண்ணவர், நல்லா பேசுவார். அவரை தவிர பாக்கி யாருக்கும் மேடையில பேசுவதற்கோ மக்களை அணுகுவதற்கோ மக்களிடம் கொண்டு போய் தன் கொள்கைகள் நிலைப்பாடுகளை சொல்வதற்கோ அங்க ஆள் இல்லை. அதனால விஜய் என்பது அவரை நம்பி மட்டும், அவரது சினிமா புகழை மட்டும் நம்பி, அவருடைய ஃபேஸ் வேல்யூக்காக மட்டும் துவக்கப்பட்டுள்ள ஒரு கட்சி. அது காற்றில் கரைந்து போகும் கற்பூரமாக. அதனால விஜயை பத்தியெல்லாம் இங்க நாங்க கவலைப்படலாமா?
ஸோ ரொம்பவே வந்து அரசியலை வந்து ரொம்ப ஆவேசமா நிறைய விஷயங்கள் வந்து திருத்த வேண்டியிருக்கு அப்படின்றத ரொம்ப ஆவேசமா ரொம்ப அழகாவும் ஆழமாவும் சொன்னீங்க. உங்களோட நேரத்தை எவ்வளவு நேரம் எங்களுக்காக செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.